இது ஒரு ஆபாசமான ஆட்சி. அதற்கு ஆஷிபாவும் பொள்ளாச்சியுமே ஒரு சாட்சி. இது ஒரு இழிவான ஆட்சி. அவர் என்னமோ பேசுறத பார்த்தா ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுறாரு. யார்? டாக்டர் anbumani ramadoss. உங்களுக்கு என்ன யோகியதை? 24 ஊழல் பட்டியலை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. இவர் ஊழல் பட்டியல் என்ன வருது? உத்தரப்பிரதேச சிவப்பு விளக்கை அணைக்க புயல் எதற்கு? அழுகிவிட்ட பிணத்திற்கு அலங்காரம் எதற்கு? கேடுகட்ட எடப்பாடி மந்திரி சபைக்கு அதிகாரம் எதற்கு? ஆட்சி எதற்கு? தேமுதிக ஒரு அம்மா, அந்த அம்மா சொல்லுது, புல்வாமா தாக்குதலை வெற்றிகரமாக முடித்த மோடிக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். புல்வாமால தாக்குதல் நடத்தல, அவன் தான் தாக்கினான். அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம். அண்டம் சிதறினாலும் அஞ்சாத கூட்டம் தான் இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பதை கூடிய விரைவிலே நிரூபிக்கின்ற வகையிலே தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி ஆட்சியும் modi ஆட்சியும் மோசமான ஆட்சிகள் என்பதற்கு ஏராளமான தரவுகள் எங்களிடத்திலே இருக்கிறது. அகரவரிசைப்படி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு அருவருப்பான ஆட்சி, இது ஒரு ஆபாசமான ஆட்சி. அதற்கு ஆஷிபாவும் பொள்ளாச்சியுமே ஒரு சாட்சி. இது ஒரு இழிவான ஆட்சி, இறுகிக் கொண்டிருக்கின்ற மதவெறியே அதற்கு சாட்சி. இது ஒரு ஈனத்தனமான ஆட்சி, அங்கே இருக்கின்ற ஈஷா மையமே அதற்கு சாட்சி. இது ஒரு உதவாக்கரை ஆட்சி, இன்றைக்கு உள்ள வேலை வாய்ப்பும் போனதே அதற்கு சாட்சி. இது ஒரு ஊதாரித்தனமான ஆட்சி, ஊர் ஊராக சுற்றி கொண்டிருக்கின்ற மோடியே அதற்கு சாட்சி. இது ஒரு எடுபடி ஆட்சி, எடப்பாடி ஆட்சியே அதற்கு சாட்சி. இது ஒரு ஏமாற்றும் ஆட்சி, ஏங்க வைத்த 15 லட்சம் ரூபாயே அதற்கு சாட்சி. இது ஐயகோ என்று இருக்கின்ற ஆட்சி, ஐயோவென தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளே அதற்கு சாட்சி. இது ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சி, இன்றைக்கு ஒப்பாரி வைத்த ஓக்கி கஜா புயல் மக்களே அதற்கு சாட்சி. இது ஒரு ஓட்டாண்டியான ஆட்சி, ஓடிப்போன மல்லையாவும் நீரவ் மோடியுமே அதற்கு சாட்சி. மொத்தத்திலே இது அழித்து தீர வேண்டிய ஆட்சி, முடித்து தீர வேண்டிய ஒரு ஆட்சி என்பதிலே யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. ஆகவே தோழர்களே, ஐயா அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், மாநில சுயாட்சி என்பது அறிஞர் அண்ணாவினுடைய மரண சாசனம். பழமாகியும் பாடுபட்டவன், பஞ்சாங்க மாட்டுக்கு சூடு போட்டவன், கண்மூடி கொள்கைக்கு கனல் மூட்டியவன், இங்கே கண்மூடும் வரை கடனாற்றிய தந்தை பெரியாருக்கு இடஒதுக்கீடு என்பது ஒரு மரண சாசனம். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பதெல்லாம் தந்தை பெரியாருடைய மரண சாசனம். தோழர்களே, அதிசயத்திலும் அதிசயம் நடந்திருக்கிறது. காங்கிரஸ் வெளியிட்ட, தளபதி ஸ்டாலின் வெளியிட்ட அந்த அறிக்கையிலே மாநில சுயாட்சி பற்றி நிச்சயமாக இருக்கும், அதிலே ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அண்ணன் பலராமன் அவர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, காங்கிரசினுடைய அறிக்கையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. 76ஆம் ஆண்டு எந்த கல்வி மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றப்பட்டதோ அந்த கல்வியை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மீண்டும் தமிழ்நாட்டுடைய மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் என்பது இன்றைக்கு சாதாரணமான வாக்குறுதி அல்ல. அவங்களால எதுவும் வாக்குறுதி கூட தர முடியல. பிஎம்கே வந்து ஒரு பிட் நோட்டீஸ் மாதிரி போட்டான், ஒரு 10 கோரிக்கைகள். அதுல 8 வழிச்சாலை வரலன்னு நினைக்கிறேன். வரல இல்லைன்னா 8 வழிச்சாலையே வரல. இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியல. அவர் தான் கேஸ் ஃபைல் பண்ணாராம். அவர் என்னமோ பேசுறத பார்த்தா ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுறாரு. யார்? டாக்டர் anbumani ramadoss. உங்களுக்கு என்ன யோகியதை? 24 ஊழல் பட்டியலை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. இவர் ஊழல் பட்டியல் என்ன வருது? உத்தரப்பிரதேச பிரதேசத்திலே பரேலியிலே ரோகல்கண்டியிலே ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு சட்டத்திற்கு புறம்பாக இன்றைக்கு அனுமதி கொடுத்தார் என்கின்ற அந்த வழக்கும், மத்திய பிரதேசத்திலே இந்தூர் மாவட்டத்திலே இருக்கின்ற அந்த இன்டெக்ஸ் என்கின்ற மருத்துவக் கல்லூரிக்கு சட்டத்திற்கு புறம்பாக அனுமதி கொடுத்தார் என்கின்ற வழக்கும் சிபிஐ நீதிமன்றத்திலே சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை குற்றப்பதிவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவங்க வந்து அடுத்தவங்க ஊழலை பற்றி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ ஜெயலலிதாவை பொறுத்தவரையிலே Jayalalithaa is meant for her shrewdness and dictatorship என்று இல்லஸ்ட்ரேட்டிவ் வீக்கிலே போட்டார்கள். எந்த முடிவை எடுத்தாலும் அவர் சர்வாதியாக இருந்தாலும் கூட ஜெயலலிதாவை பொறுத்தவரை தைரியமாக இருக்கக்கூடியவர். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். 2012ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் ஆண்டு 22ஆம் தேதி சாம்ராஜ்யங்கள் விழுங்கிய சவக்குழிகள் நிரம்பிய டெல்லியிலே அனைத்து மாநில முதல்வர்களுடைய கூட்டம், ஜனாதிபதி இருக்கிறார், பிரதம மந்திரி இருக்கிறார். அந்த கூட்டத்திலே ஜெயலலிதா அவர்கள் பேசும் பொழுது சொன்னார்கள், 10 நிமிடத்திலே பேச்சை முடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே அவர் சீற்றத்தோடு சொன்னார், தோழர்களே, அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இந்து பத்திரிகையிலே வந்திருக்கிறது. 8 கோடி பேர் மக்கள் இருக்கின்ற எனக்கும் 10 நிமிடம், 1 கோடி கூட இல்லாத கோவா மாநிலத்துக்கும் ஒரு 10 நிமிடம் என்று சொன்னால் இது என்னை அவமதிப்பதாக இல்லை, ஒட்டுமொத்த 8 கோடி தமிழர்களையும் அவமதித்ததாக அர்த்தம் என்று சொல்லி இனி NDC கூட்டத்திலே, தேசிய வளர்ச்சி கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவே மாட்டேன் என்று ஆண் சிங்கமாக வெளிநடப்பு செய்தவர் தான் ஜெயலலிதா. இன்றைக்கு இருக்கிறவர்களுக்கு அந்த தைரியம் இருக்கிறதா? இப்போ வந்து சில பேர் வீட்டில் வந்து அவங்களா அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு வந்து ஏதோ ஒன்று கஞ்சா பொட்டலம் ஒரு கட்டத்தில் வச்சாங்க. வின்சென்ட் வணக்கம். கஞ்சா பொட்டலத்தை வச்சாங்க. உங்களுக்கு தெரியும், நடராஜன் அவரோட தெரிஞ்ச ஒரு அம்மா கஞ்சா பொட்டலத்தை இவங்களே வச்சு இவங்களே வந்து எடுத்து கஞ்சா கேஸ் போட்டாங்க. அது மாதிரி வேலூரில் கொண்டு போய் இந்த எலெக்ஷன் கமிஷனை வைத்துக்கொண்டு, காரணம் இந்த கூட்டணியை எப்படி வந்ததுன்னு சொன்னால் இதெல்லாம் ஐயா விளக்குனா மாதிரி இது ஒரு கொள்கை கூட்டணி. ஆனா அந்த கூட்டணி அப்படி வரவில்லை. அந்த கூட்டணி வந்து enforcement directorate, CBI, IB, election commission, income tax இது போன்ற அந்த நிறுவனங்களை வைத்து அச்சுறுத்தலின் காரணமாக எழுந்த அந்த கூட்டணி. ஆனா இந்த கூட்டணி இயல்பாகவே ஒரு கொள்கை கூட்டணி. ஆகவே இந்த வெற்றியை தடை செய்ய வேண்டும், தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வேலூர்ல போய் சில கோடிகளை வச்சுட்டு இவங்களே எடுக்கிற மாதிரி எடுத்து இன்றைக்கு ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு எங்களுடைய வெற்றியை யாரும் தடை செய்துவிட முடியாது. நுங்கும் நுரையுமாக பொங்கி பிரவாகம் எடுத்து வருகின்ற காட்டாற்றினுடைய போக்கை பள்ளத்தாக்குகள் என்றைக்கும் தடை செய்துவிட முடியாது. ஆலோலம் பாடுகின்ற அருவியினுடைய போக்கை மண்ணாங்கட்டிகள் என்றைக்கும் தடை செய்துவிட முடியாது. வெண்பஞ்சு கூட்டத்திற்கு மத்தியிலே தவழ்ந்து வருகின்ற வெண்ணிலவினுடைய வெளிச்சத்தை சில மின்மினி பூச்சிகளாலே என்றைக்கும் தடுக்க முடியாது. வானமண்டலத்திலிருந்து ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு தாவுகின்ற அந்த மின்னலினுடைய வீச்சை கிணற்று தவளைகள் என்றைக்கும் தடை செய்துவிட முடியாது. குயிலின் கீதத்தை கோட்டான்களும், மயிலின் நடனத்தை மந்திகளும், சிறுத்தையின் கர்ஜனையை சிறுநரிகளும், சிங்கத்தின் கர்ஜனையை சிறுநரிகளும், புலிகளின் உருமலை பூனைக்குட்டிகளும் என்றைக்கும் தடை செய்துவிட முடியாது என்பதை இன்றைக்கு இந்த தேர்தலிலே நிச்சயமாக நிரூபிக்கப்படும். ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன். பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு இந்த கவர்னர் போனார். அதுக்கு பிறகு ரேஸ் கோர்ஸ்ல இன்றைக்கு ஆய்வு கூட்டம். 22 துறைகளை சார்ந்தவர்கள், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஹரிகரன் இருக்கிறாரு, மாநகராட்சி ஆணையர் கார்த்திகேயன் இருக்கிறாரு, போலீஸ் அதிகாரி அமல்ராஜ் இருக்கிறாரு, 22 துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்திற்கு அந்த மாவட்டத்துடைய மந்திரி SP Velumani வர்றார், உள்துறை அமைச்சர். அவர் அங்கே உட்கார வைக்கிறாங்க. தெரிந்தோ தெரியாமலோ அவர் என்னுடைய அமைச்சர், என்னுடைய மாநிலத்துக்கு அமைச்சர். அவரை போய் கவர்னருடைய பாதுகாவலில் அப்படியே உட்கார வைக்கிறாங்க. எவ்வளவு நேரம்? 3 மணி நேரம். 6 மணிக்கு கூட்டம் முடியுது. 6 மணிக்கு கூட்டம் முடிஞ்ச உடனே அடுத்த கூட்டம் தொடங்குது. தொழில் முனைவோர் கூட்டமா, தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இது வாடிக்கை, தொழில் முனைவோர்னு கூட்டமா. அந்த கூட்டத்துக்கு 1 மணி நேரம் நடக்குது. அது வரையிலும் SP Velumani உள்ளாட்சி தலைமை உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். தோழர்களே, 7 மணிக்கு கவர்னர் வருகிறார். அதற்கு பிறகு வேலுமணி அவரோடு சேர்ந்து பீளமேட்டில் இருக்கின்ற விநாயகர் கோயிலுக்கு போகிறார். இதுக்காடா உனக்கு மந்திரி பதவி? இந்த ஆண்மைத்தன்மை கொஞ்சமாவது இன்னைக்கு இருக்கா? 7 தமிழ் விடுதலை பற்றி பேசுறோம். காங்கிரஸ் கூட சொல்லிவிட்டது, சட்டப்பூர்வமாக எடுத்துக்கொள்வதில்லை, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று காங்கிரஸ் சொல்லிவிட்டது. உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது, ரஞ்சன் கோகாய் சொல்லிவிட்டார், மாநில அரசுக்கு முழு அதிகாரம் உண்டு, ஆர்டிகல் 161 படி நீங்கள் 7 பேரை விடுதலை செய்யலாம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி அமைச்சருடைய தீர்மானம், 13ஆம் தேதி கவர்னருக்கு போகுது, 16ஆம் தேதி உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கிட்ட இருக்குது. கவர்னர் என்ன பண்ணிருக்கணும், ஒரு அமைச்சரவை தீர்மானத்தை ஒன்று நிறைவேற்றி அவங்களை விடுதலை செஞ்சிருக்கணும், இல்லைன்னா ரெண்டாவது முறை ரீகன்சிடர் பண்ணி சொல்லி அனுப்பணும். அது ரெண்டாம் முறையும் தீர்மானம் போட்டு அனுப்பிச்சா அவனுக்கு வேற வழியே இல்லை, வேற ஆப்ஷனே இல்லை, விட்டு தான் ஆகணும். இவங்களுக்கு அங்கே போய் தூங்குது. 200 நாள் ஆகுது ஒரு அமைச்சருடைய தீர்மானம், அது என்னாச்சுன்னு தெரியல.
2018 பிப்ரவரி 1ஆம் தேதி நீட்டு சம்பந்தமாக 2 தீர்மானங்கள். அந்த 2 தீர்மானங்களை போட்டு டெல்லிக்கு அனுப்பினார்கள். மரியாதைக்குரிய பாதுகாப்புத்துறை மந்திரி நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, அது எந்த பரணையில் இருக்குதுன்னு நமக்கு தெரியலன்றாங்க. இதை கேட்பதற்கு இவங்களுக்கு வக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் கூட தன்னுடைய அறிக்கையிலே அந்தந்த மாநிலங்கள் நீட்டை பதிவு செய்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள் சொன்னால், இதை தட்டி கேட்கின்ற யோக்கியதையும் தைரியம் கூட இந்த எடப்பாடி அமைச்சரவைக்கு அமைச்சர்களுக்கு இல்லை என்று சொன்னால் இதுக்கு எதற்கு ஆட்சி, அதுக்கு எது அதிகாரம்? இல்லாத பணத்திற்கு கணக்கெதற்கு, அல்லாத செயலுக்கு அறிவதற்கு, வெல்லாத வீரனுக்கு வாள் எதற்கு, கண்கெட்ட குருடனுக்கு கண்ணாடி எதற்கு, வெட்கங்கெட்ட ஜென்மத்திற்கு வேதம் எதற்கு, விவரம் கெட்ட மூடனுக்கு நாதம் எதற்கு, கெட்ட புத்திக்காரனுக்கு கீதம் எதற்கு, கருகி போய்விட்ட தோட்டத்திற்கு காவல் எதற்கு, உருகி போய்விட்ட சிலைக்கு மாலை எதற்கு, பற்றி எரியும் வீட்டிற்கு கொல்லி எதற்கு, முற்றிவிட்ட நோய்க்கு மருந்து எதற்கு, சிவப்பு விளக்கை அணைக்க புயல் எதற்கு, அழுகிவிட்ட பிணத்திற்கு அலங்காரம் எதற்கு, கேடுகட்ட எடப்பாடி மந்திரி சபைக்கு அதிகாரம் எதற்கு, ஆட்சி எதற்கு என்கின்ற கேள்விக்கடைகள் இன்றைக்கு எல்லா இடத்திலும் எழுந்திருக்கிறது. இது ஒரு வந்து ஒரு ஒரு பயந்தாங்கோலி ஆட்சி. ஆக அப்படி இருக்குது. அவர் அண்ணன் இனமான ஐயா அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, modi அவர்கள் போட்ட சத்தத்தில் பல பேர் ஏமாந்துட்டான். அந்த பட்டியலில் நாங்களும் முதல்ல இருந்தோம். நாங்கள் கூட சொன்னோம், ஊழலை வளர்ச்சியை விதைப்போனே, ஊழலை ஒழிப்போனே, நீர்வளம் வளைப்போனே, மீன்வளம் காப்போனே அப்படின்னு நாங்கள் கூட சொன்னோம். அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது இவர் வளர்ச்சியின் நாயகன் இல்லை, இந்துத்துவாவின் காவலன் என்று அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது. இன்னைக்கு அறிக்கையில் சொல்லிட்டா சமஸ்கிருதத்தை கொண்டு வர போறோன்னு. அண்ணனுக்கு தெரியும் சமஸ்கிருதத்தை பற்றி மிகப்பெரிய ஒரு அறிக்கை இந்த ஆட்சி வந்தவனே சொல்லுது. அதாவது அந்த மத்திய துறையில் இருக்கின்ற அந்த இணையதளங்கள் எல்லாம் முதல்ல இந்தியில் போடணும், இல்லை இங்கிலீஷில் போடணும், இந்திக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சராக இருந்த ரிஜி ஒன்றை போட்டார், ஒரு அறிக்கையை போட்டார். அதற்கு பிறகு சமஸ்கிருத வாரம்னு ஒன்று எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ தந்தி தொலைக்காட்சியில் எனக்கும் இன்னைக்கு எச் ராஜா வந்து எனக்கும் அவருக்கும் வாதம். அவர்கிட்ட சொல்றேன் நான், 8 கோடி பேர் நாங்க வந்து வரி கட்டுறோம், 8 கோடி பேர் வரி கட்டுற தமிழுக்கு வாரம் இல்லை, தமிழுக்கு கருத்தரங்கு இல்லை, தமிழில் பணியாற்றவர்களுக்கு பரிசு கிடையாது, 514 பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு அப்படின்னா சிறப்பு அந்தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். அப்போ அவர் சொன்னார், அவர் ஏதோ வியாக்கியானங்கள்லாம் சொன்னார். அந்த அறிக்கையில் அரசாங்கம் கொடுத்த அறிவிக்கையில் இன்னொன்னு சொல்லியிருந்தாங்க, கீதையை சொல்லி கொடுக்கணும்னு சொன்னாங்க. பரவாயில்ல, தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் டெம்பிள்னு எழுதி பாருங்க, 6 எழுத்து. சர்ச்சுன்னு எழுதி பாருங்க, 6 எழுத்து. மாஸ்க்குன்னு எழுதி பாருங்க, 6 எழுத்து. பைபிள்னு ஆங்கிலத்தில் எழுதி பாருங்க, 5 எழுத்து. நீங்கள் வேணா அப்புறமா ஹோம்ஒர்க் பண்ணி பாருங்க. பைபிள்னு எழுதி பாருங்க, 5 எழுத்து. கீதான்னு எழுதி பாருங்க, 5 எழுத்து. அதே மாதிரி குரான் எழுதி பாருங்க, 5 எழுத்து. இதெல்லாம் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் ஏன் நாட்டு மக்கள் ஒன்றா இல்லைன்றது தான் எல்லாம் கேட்குறாங்க. அன்பையும் அறத்தையும் தான் எல்லா மதங்களும் போதிக்கிறது. ஆனால் மாறுபட்ட இனம், வேறுபட்ட மொழி, முரண்பட்ட பண்பாடுகள், சமரசத்தை உண்டாக்காத சமயங்கள் என்றிருக்கின்ற நாட்டிலே ஏன் மத ரீதியாக பிளவுபடுத்துகிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய தலையாய கேள்வியாக இருக்கிறது. அதில் அந்த அறிக்கையில் இன்னொன்னையும் போட்டிருந்தாங்க, கீதையை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் சொன்னாங்க, சங்கராச்சாரியனுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லிக் கொடுங்கன்னு போட்டாங்க. நான் உடனே எச் ராஜா கிட்ட கேட்டேன், எந்த சங்கராச்சாரியார்பா? சுப்பராமணன் சொல்லிட்டு ஒருத்தனை போட்டு தள்ளிட்டு 302 கேஸில் கோர்ட்டும் கையுமா அலைஞ்சிட்டு இருக்காரு, அந்த சங்கராச்சாரியோட வாழ்க்கை வரலாற்றை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றீங்களான்னு கேட்டேன். அவர் வந்து there is no logic அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தார். ஆக இன்றைக்கு சமஸ்கிருதத்தை கூட எல்லா பள்ளிகளிலும் கொண்டு வருவோம் என்கின்ற அந்த இதை வந்து ஒத்துருக்காங்க. எப்பவுமே அண்ணன் சொன்னார், பிஜேபி வந்து நோட்டா கூட போட்டி போடுறது, அவங்களுக்கு பேசுறதுக்கு யோகியதே கிடையாது. பந்தக்கால் நடுறதுக்கு 4 பேரை காணோம், ஆனால் சொந்த காலில் நிற்போன்னு சொல்லிட்டு இருக்கான். இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்கான். 5 பேர் இருந்தால் கூட என்டிஏ தலைமையிலான கூட்டணின்னு அமித்ஷா சொல்கிறாருன்னு சொன்னால் என்ன நிலைமைன்னு தெரியல. இதுக்காக தான் சில பேர் இறக்குமதி பண்ணாங்க. தமிழ்நாட்டில் வந்து யாரும் ஏமாற்ற முடியாது, அவங்கள ஏமாற்றணும்னா தமிழுக்கு கொஞ்சம் அடிமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஜார்க்கண்ட்லேருந்து எடுத்துட்டு வந்தாங்க. தருண் விஜய் எங்கேருந்து, எந்த ஊருன்னா அவரு? தருண் விஜய் ஜார்க்கண்ட் மாநிலத்திலேருந்து ஒருத்தர் இறக்குமதி செஞ்சாங்க. அவர் வந்து புதுமையாக பேசினார், வள்ளுவர் தினத்தை வந்து நாடு முழுவதும் கொண்டாடணும், இந்தியா முழுவதும் கொண்டாடணும், வழக்காடு மன்றத்தில் வந்து தமிழ் வந்து வழக்காடு மொழியாக இருக்கணும் நீதிமன்றங்களில், உயர் நீதிமன்றங்களில் அப்படின்னு பேசணும்னு நாங்கள் கூட ஆச்சரியப்பட்டு வரவேற்றோம். ஆனால் வரவேற்ற பிறகுதான் தெரிஞ்சது அந்தாளுடைய அகமும் புறமும் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வந்து RSS பத்திரிகையாக இருக்கின்ற பஞ்சஞ்சன்யாவுடைய ஆசிரியராம். அதுக்கு பிறகுதான் தெரியுது இவங்களுடைய அகமும் புறமும், அதுக்கு பிறகுதான் தெரியுது. அதுக்கு பிறகு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் 2013 ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஒரு கட்டுரை எழுதுகிறார். அது எங்களுக்கு கிடைச்சிது. அது கேட்ட என்னங்க இது மோசடித்தனமான இருக்குது. அந்த கட்டுரையில் இந்த தருண் விஜய் எந்த திருவள்ளுவர் தினத்தை நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று சொன்னாரோ அதே தருண் விஜய் 2013 ஆகஸ்ட் 23 சொல்றாரு, இன்றைக்கு சமஸ்கிருதம் தான் அனைத்து மொழிகளும் தாய், சமஸ்கிருதத்தை நீக்கிவிட்டால் இந்தியா இன்றைக்கு சிரண்டு போய்விடும் சொல்றவர் தான் தமிழை வைத்துக் கொண்டு இங்கே நண்பேண்டா பாணியில இங்கே வந்து கட்சியை கால் உடைக்குன்னு நினைச்சாங்க. அப்ப எச்ராஜ் கிட்ட சொன்ன தந்தை பெரியார் ஆழ உழுது நீதி பெயர் வளர்த்த மண்ணில் இந்துத்துவா என்கின்ற வேர் பிடிக்கிறதற்கு நாங்கள் என்றைக்கும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை அன்றைக்கு நாங்கள் தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடைசியா இன்னைக்கு அவருக்கு கிடைத்திருக்கின்ற ஆயுதம் பாதுகாப்பு. என்னது சௌக்கிதார் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்திருக்காங்க. அது சில பேர் வந்து கட்சி தலைவர்களே என்னன்னு புல்வாமாவுக்கும் வித்தியாசம் தெரியல, பாலாகோட்டுக்கும் வித்தியாசம் தெரியல. ஒரு அம்மா பேசுது, தேமுதிக ஒரு அம்மா, அந்த அம்மா சொல்லுது, புல்வாமா தாக்குதலை வெற்றிகரமாக முடித்த மோடிக்கு தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். புல்வாமால தாக்குதல் நடத்தல, அவன் தான் தாக்கினான். உளவுத்துறையினுடைய எச்சரிக்கையை மீறி பல செக் போஸ்டுகளையும் தாண்டி 350 கிலோவில் வெடிமருந்து கொண்டு வந்து நம்ம ராணுவ வீரர்கள் போகிற இதில் டேங்க்ல மோதனால 42 பேர் செத்துட்டான். அதை வந்து அந்த அம்மா சொல்லுது, புல்வாமா தாக்குதலை வெற்றிகரமாக முடித்த அப்படின்னார். அந்த அம்மா இன்னும் சொல்லிச்சு, பொள்ளாச்சியில் வந்து எத்தனை வன்கொடுமைகள் நடந்தால் என்ன, பாலியல் வன்கொடுமைகள் நடந்தால் என்ன, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு. அது பல பேர் தலைவர்களே என்னன்னு புரியாமையே வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு சொல்றாங்க, அபிநந்தனை நாங்கள் வந்து இந்தியாவிற்கு கொண்டு வந்தது இந்தியாவுடைய ராஜ்ய வெற்றி அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு பல செக் போஸ்ட்டுகளை தாண்டி 350 கிலோ வெடிகுருந்தை வைத்து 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 இன்னைக்கு 42 பேரை சாகடித்தார்களே, அது இந்தியாவுடைய ராஜ்ய தோல்வியா என்பது நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அதாவது இன்சாட்டு, மங்கள்யான் இதெல்லாம் வந்து தொடர் நிகழ்ச்சி. இதை வந்து அந்த துறை அதிகாரிகளே செய்வாங்க. அதாவது இது இஸ்ரோவுடைய தலைவர் சிவனோ அல்லது டிஆர்டிஓவுடைய தலைவராக இருக்கின்ற சதீஷ் ரெட்டியோ இவங்க தான் அறிவிப்பாங்க. அதுக்கு இப்போ பிரைம் மினிஸ்டர் மற்ற தலைவர்லாம் பாராட்டு சொல்லுவாங்க. இவர் என்னமோ அறிவிக்க போறாருன்னு எல்லாம் பயந்துட்டான். மறுபடியும் நவம்பர் 2016 நவம்பர் 8 வந்துருமோன்னு பயந்துட்டான். ஐயோ, எங்க நண்பர்லாம் ஃபோன் பண்ணிக்கிறாங்க, சார் என்ன சார் modi பேச போறாராம், என்ன சார் 2000 ரூபாய் நோட்டு காணாமல் போதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்துட்டாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, ஏசாட் மிஷன் விஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாட்டை வந்து அது பெருமையாக சொல்லிட்டு இருக்கார். அதாவது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது வெறும் எல்லைகளை விஸ்தீர்ணப்படுத்திக் கொள்வதிலோ அல்லது அக்னி, பிருத்வி, ஆகாஷ், நாக் என்கின்ற ஏவுகணை தயாரிப்பதிலோ மாத்திரமல்ல, அந்த நாட்டினுடைய கலை, கலாச்சாரம், விஞ்ஞான வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இவற்றை எல்லாம் வைத்துக் கொண்டுதான் இருக்குது. இங்கே தொழில் வளர்ச்சி என்ன இருக்குது, விஞ்ஞான வளர்ச்சி என்ன இருக்குதுன்னு ரொம்ப பேருக்கு தெரில. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். 2016 மார்ச் மாதம் 22ஆம் தேதி தெற்கு மும்பையினுடைய எலக்ட்ரிக் ட்ரெயினில் பிரேமலதான்னு ஒரு அம்மாவை பிடிச்சாங்க. பிரேமலதானா இந்த அம்மாவும் இல்லை, இந்த அம்மா வேற, பிரேமலதா பன்சாலி அவங்க பேர். அவங்க வந்து 2 குழந்தைங்களோட டிக்கெட் வாங்காமல் வந்துட்டாங்க. வித்தவுட் டிக்கெட்னு டிடிஆர் இருக்கார்ல, அவர் வந்து பிடிச்சிட்டார். அம்மா நீ வித்தவுட்டில் வந்திருக்க, 260 ரூபா ஃபைன் கட்டுமான்னார். அந்த அம்மா சொல்லிச்சு, நான் கட்டுறேன், எப்போ தெரியுமா கட்டுவேன், 9,000 கோடியோட ஓடி போயிட்டான்ல ஒருத்தன், விஜய் மல்லையான்னு ஒருத்தன், அவனை இங்கிலாந்துலேருந்து வர வைங்க, அவன் எப்போ கட்டுறானோ அப்போ நான் கட்டுறேன் அப்படின்னாப்ல. எல்லாம் முழிச்சிட்டான். பல பேர் என்னன்னு சொல்லுவாங்க, சரி ஏதோ பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கொடுத்தாங்க நான் கட்டிடுறேம்மா அப்படின்னு. இல்லை இல்லை வேணாம், இது உலகத்துக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த அம்மா 7 நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது. இதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. இது ஏதோ தெற்கு மும்பையில் நடந்தால் நீங்கள் நினைக்காதீங்க. இதே தஞ்சாவூரில் ஒரத்தநாடு தாலுக்காவில் சோழன்குடிகாடுன்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி, 45 வயசு, அவனுக்கு 3 ஏக்கர் நிலம் இருக்குது. அதுக்கு டிராக்டர் வாங்குறதுக்காக கொட்டாக் மகேந்திராவில் ஒரு லோன் வாங்கினாப்புல. அது 6 தவணை, 6 மாதத்துக்கு ஒரு முறை 48,000 ரூபாய் கட்டணும். இது ஒரே ஒரு தவணை நின்று போச்சு. எவ்வளோ? 48,000 ரூபாய் நின்று போச்சு. இதுக்கு பாப்பாநாடு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஐயாவும் அங்கே இருக்கின்ற ஏட்டையாவும் அங்கே இருக்கிற எல்லா 10 போலீஸ்காரங்களும் போய் அந்த பாலனை டிராக்டர்லேருந்து இறக்கி அடி அடின்னு அடித்து கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கட்ட, அப்படிப்பட்ட யோக்கிய சிகாமணியான ஒரு ஆட்சி தான் இன்றைக்கு இங்கே நடைபெறுகிறது. இதை நான் சொல்லலை, நீங்கள் சொல்லலை. ஒரு டிசம்பர் 30 20ஆம் தேதி நமோ ஆப்புன்னு சொல்லிட்டு எல்லா இருக்கின்ற பிஜேபி தலைவரிடத்திலே modi பேசினார், வீடியோ கான்பரன்ஸ்ல பேசினார். மகாராஷ்டிராவை காட்டினாங்க, இப்போ ஆந்திராவை காட்டினாங்க, கர்நாடகாவை காட்டினாங்க, தமிழ்நாடை காட்டினாங்க, கடைசியாக பாண்டிச்சேரிக்கு போனாங்க. அந்த பாண்டிச்சேரியில் 20 வருடமாக RSS கொள்கைகளை உள்வாங்கிய நிர்மல் குமார் ஜெயின்றவர் ஆங்கிலத்தில் modi கிட்ட பேசினாரு. Modiji, your government is very particular in collecting taxes in always, but please take care of the downtrodden mass. Modi அவர்களே, உங்களுடைய அரசாங்கம் எல்லா வகையிலும் இன்றைக்கு எங்களிடத்தில் வரியை பிடுங்கிக் கொண்டிருக்கிறது. அடித்தளத்தில் இருக்கின்ற மக்களை பாருங்க அப்படி சொன்னாங்க. அடித்தளத்தில் உள்ள மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க கொடுத்த வாக்குறுதி என்ன? 2 கோடி பேருக்கு தர நாங்க கொடுத்தாங்களா? கிடையாது. எங்க கொடுத்தாங்க 2 கோடி பேருக்கு? அதாவது இப்போ வந்த GST 2017 June 1ஆம் தேதி, ஜூலை 1ஆம் தேதி GST அமுலுக்கு வந்த பிறகு இங்க தமிழ்நாட்டில் மாத்திரம், திருப்பூர்ல மாத்திரம் 50,000 ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் மூடிட்டு தான். நான் சொல்லல, வர்த்தகத்துறை அமைச்சர் MC Sampath சொல்றாரு. 50,000 ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு யூனிட்டுக்கு 20 பேர்னு போட்டா கூட 10 லட்சம் பேர் வேலையிலிருந்து போயிட்டான். இங்க இருந்து என்னென்ன தொழிற்சாலை, இங்க பக்கத்துல இருக்க நோக்கியால இருந்து பாக்ஸ்கான்ல இருந்து என்னென்ன தொழிற்சாலையில் போகுதுன்னு நான் பட்டியல் கொடுக்குறேன். அதிமுக எவனாவது யோக்கியமா இருந்தா எந்த தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு வந்தது, எவ்வளவு பேர் இன்றைக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்காங்கன்னு ஒரு பட்டியலை நீங்க கொடுங்க. ஆக நாசமா போச்சு. பொதுத்துறை நிறுவனமான BSNLக்கு 4G கூட கொடுக்கல. ஆனா ஜியோ நிறுவனத்துக்கு 5G கொடுத்துட்டு விளம்பர தூதராகவே இன்னைக்கு ஜியோவுக்கு போஸ்ட் பண்ணி அம்பானி குடும்பத்துக்கு கூட இன்னைக்கு ஒரு விளம்பர தூதராக இன்றைக்கு modi அவர்கள் இன்றைக்கு காட்சி பொருளாக ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? ஆகவே இந்த ஆட்சியை நீங்கள், 2 ஆட்சிகளையும் நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அருவருப்பான ஆட்சி, ஆபாசமான ஆட்சி, இழிவான ஆட்சி, ஈனத்தனமான ஆட்சி, உதவாக்கரை ஆட்சி, ஊதாரித்தனமான ஆட்சி, எடுபிடி ஆட்சி, ஏமாற்றும் ஆட்சி, அயோகோ என்று இருக்கின்ற ஆட்சி, ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சி, ஓட்டாண்டியான ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் படித்தவர் பண்பாளர் வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல்கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்று கல்வியை வேள்வியாக செய்து பல கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் ஜெயக்குமார் அவர்களுக்கு கை சின்னத்திலே முத்திரையிட்டு ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம பிரேமலதா அதுக்கு அவ்வளோ பெரிய வாய், ராரியே உள்ள போகுது. அது சொல்லுது, துரைமுருகன் சொல்லலாமா அப்படிங்கிறாரு. அது அது நான் என்ன கேட்குறேன், நீ சைலண்டாக ஆளை விட்டு நீ வா வான்னு துரைமுருகனை கூப்பிட்டீனாக்கா இந்த வயசில் அவர் வெளியே சொல்லாமல் என்ன பண்ணுவார்? நீ கூப்பிட்டதே கூப்பிட்ட.